ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா பாண்டிச்சேரியில் ஒரு அற்புதமான சிவன் கோயில் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோயில்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் பார்த்தோன்னா ஒரு நார்மலாக ஒரு கோவில் கோபுரம் இருக்கும், மூலவர் இருப்பாங்க. இந்த கோவிலுடைய கோபுரமே சிவலிங்க வடிவில் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அப்போ மூலவர் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருப்பாங்க பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம திருவண்ணாமலையில் அஷ்டலிங்கத்தை சுற்றி தரிசனம் பண்ணுவோம். ஆனால் இந்த கோவிலை சுற்றும் போதே அஷ்டலிங்கங்களும் நமக்கு காட்சி தருவாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு கோவில் தான் நம்ம பாண்டிச்சேரியில் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா பாண்டிச்சேரியிலேருந்து காட்டேரி குப்பை என்ற ஊரில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. Google map location and description கொடுக்குறோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகலாம்.
நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னாக்கா ராஜகோபுரம் இருக்காது. பார்த்தீங்கன்னா கோவிலே பார்த்தீங்கன்னா ராஜகோபுரமே லிங்கத்து சிவன் வடிவத்தில் இருப்பார். பெரிய லிங்கமாக முப்பத்தாறு அடியில் பெரிய லிங்கமாக இருப்பார், காட்சியளிப்பார். பாண்டிச்சேரியிலே மிகப்பெரிய சிவன் கோவிலில் லிங்கமாக வடிவமைச்ச கோவில்னால் நம்ம கோவில் தான். நீங்கள் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு தெரியும், நல்லா அழகாக அழகாக இயற்கை சூழலில் நல்லா அழகாக. கோவில் பார்த்தீங்கன்னா புதுவை மாநிலம் காட்டேரிக்குப்பத்தில் இருக்குது. புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கோமின் காட்டேரிக்குப்பத்தில் இருக்குது. இங்கே பாண்டிச்சேரி புதுச்சேரியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. இந்த வழி பார்த்தீங்கன்னா மூன்று வழியாக வரலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா கோரிமேடு வழியாக, கோரிமேடு கூட்ரோடு வானூர் வழியாக வரலாம். ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வில்லியனூர் பத்துக்கண்ணு காட்டேரிக்குப்பம் வரலாம். ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மேட்டுப்பாளையம், முத்திரப்பாளையம், அப்புறம் வழுதாவூர் வந்து இந்த பக்கம் வரலாம். நம்ம கோவிலில் நவகிரக விநாயகர் பார்த்தீங்கன்னா நவகிரகமும் இப்போ ஒரு கோவில் போனீங்கன்னா சிவன் கோவில் கோவிலில் மற்ற முருகர் கோயில், விநாயகர் கோயில், அம்மன் கோவில்லாம் போனீங்கன்னா நவகிரகம் ஒன்பது நவகிரகமும் தனித்தனியாக இருக்கும். ஒரு அதுக்குன்னு ஒரு ஏறம் ச சனி மூலையாக ஒதுக்கி அந்த இடத்த வந்து வச்சு வழிபடுவாங்க. நம்ம கோவிலில் விநாயகருக்கு விநாயகருடைய உருவத்திலே கரெக்டாக வந்து ஒவ்வொன்றும் இருக்கும். பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், மேலே இருப்பார் தலையில் ஒன்று, இவர் ரெண்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்கும், மூணு, நாலு, அஞ்சு, ஆறு இருப்பாங்க. அடுத்து இவங்களுடைய கால் பாதத்தில் இருக்கும், நாகதோஷத்தோடு இருப்பார். அடுத்தது வயிற்றுல ஒன்று இருப்பார். அடுத்தது காலில் ஒன்று இருப்பார். ஒன்பது மொத்தம் ஒன்பது இருக்கும். இது மாதிரி நவகிரகமும் கொண்ட விநாயகர் நம்ம ஆலயத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் விநாயகருக்கு சங் சங்கட சதுர்த்தி அது மாதிரி தினங்கள் வ வரும்போது நீங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து நவகிரக விநாயகருக்கு விளக்கேற்றுனீங்கனாக்கா உங்களுக்கு தோஷம் தீர்க்கிறது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ம மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு நல்லதாக நல்லா பூர்த்தி ஆகும்.
நம்ம கோவில் பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கேஸ்வரர் கோவில். புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கோமின் காட்டேரி குப்பத்தில் எழுந்தருளியுள்ளார் அஷ்டலிங்கேஸ்வரர். இவர் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் இல்லாத ஒரு கோவில். புதுவையிலே பார்த்தீங்கன்னா இப்போ சிவன் கோவில் பண்ணால் இப்போ மிக உயரமான கோவில்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காட்டேரி குப்பத்தில் இருக்கிற கோவில் தான். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு அடி உயரத்தில் உள்ளது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலோட சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சிவன் வடிவிலே இருக்கும். ஒரு இயற்கை சூழலை நிலத்தில் பரப்பில் ஒரு இயற்கை சூழலோட அழகாக இருக்கும் நம்ம கோவில். நீங்கள் பொதுமக்கள் வர்றவங்க இந்த கோவிலில் வந்து நீங்கள் தியானம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து நவகிரக விநாயகர் நம்ம பாண்டிச்சேரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நவகிரகம் அந்த விநாயகரோட மேலேயே நவகிரகமும் வந்து எங்கேயுமே இருக்காது. பிள்ளையார்பட்டி மூலஸ்தானத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கோவிலில் தான் இருக்கும். பாண்டிச்சேரியிலே மிகப்பெரிய சிவன் மூலஸ்தானத்தில் பெரிய சிவன் லிங்கமாக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கேஸ்வரர் உருவமாக இருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வடிவத்தில் முகம் காமிக்கிற மாதிரி கோவில் இருக்காது. ஆனால் வந்து நம்மளுடைய கோவிலில் அஷ்டலிங்கேஸ்வரர் உருவமாக இருப்பார். அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பதினாலு கிலோமீட்டரில் ஒரு ஒரு லிங்கம் திருவண்ணாமலையில் இருக்குது, அதே மாதிரி நம்ம கோவிலில் இருக்காருன்ற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இது இந்திரலிங்கம் முதல் லிங்கம். நம்ம திருவண்ணாமலைக்கு போகும்போது முதல்ல இருக்கிற லிங்கம் இந்திரலிங்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அக்னிலிங்கம், அக்னி லிங்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்தீங்கன்னாக்கா யமனலிங்கம், யமனலிங்கம்னு இருப்பார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவர் பார்த்தீங்கன்னா நிதிலிங்கம், நிருதிலிங்கம்னு இருப்பார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வ வருணலிங்கம், வருணலிங்கம்னு இருப்பார். அடுத்தது இவர் பார்த்தீங்கன்னா இவர் லிங்கேஷ் பவர். லிங்கேஷ் பவர் என்றது என்ப என்பது என்னன்னா திருவண்ணாமலை கோவிலில் கூட பார்த்தீங்கன்னா சிவன் கோவில், பெரிய பெரிய சிவன் கோவில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது கோவிலுக்கு சிவனுடைய பார்வைக்கு பின்னாடி தான் இருப்பார். சிவனை பார்த்த மாதிரி இவர் இருக்க மாட்டார். இதோடைய இவருக்கு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் வந்து வாயுலிங்கம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா குபேரலிங்கம். அது பார்த்தீங்கன்னா கடைசியான லிங்கம் பார்த்தா ஈசானிய லிங்கம். ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ பார்த்துட்டு வந்தீங்களா, அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு லிங்கம் இருக்கும். நம்ம கோவிலுக்கு வந்தீங்க, நம்ம ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்தாண்ட உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தியும் மன நிம்மதியாகவும் இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தில் எந்த கோவில்லையுமே அஷ்ட பைரவர் எல்லா பைரவருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கோவிலில் அஷ்ட பைரவர் எல்லா கோ பைரவர் இருப்பாங்க. சிவன் ஆலயத்துக்கெல்லாம் போனீங்கன்னா ரெண்டு பைரவர் தான் இருப்பார். என்னென்ன ஒரு பைரவரோ வாசப்படியில் என்னென்ன ஒரு பைரவர், என் பக்கத்தில் ஒரு பைரவர் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பைரவரும் இருப்பாங்க. நீங்கள் ஒரு தோஷம் தீர்க்க எதனா விளக்கு ஏற்றணும், அது மாதிரி எதனான்னா கூட நம்ம ஆலயத்துக்கு வந்து நீங்கள் அஷ்ட பைரவர் விளக்கு ஏற்றுனீங்கன்னா நல்ல ஒரு நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி நம்ம கோவிலில் ஒரு சிறப்பு அம்சம்னா அணையா விளக்கு வச்சுருக்கோம். இந்த அணையா விளக்கு என்பது எப்பயுமே வந்து அணையாமல் இப்போ ஒரு தீபம் ஏற்றி இருக்கிறது ஏற்றி வச்சிருக்கிறது அணையாமல் எப்பயுமே எரிஞ்சிட்டே இருக்கும். அது இந்த கோவிலோட ஒரு சிறப்பு. அதே மாதிரி சுந்தரநாயகி உடைய அம்பாள். இந்த கோவிலுக்கு அம்மன் சிவன் கோவிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம கோவிலில் அம்மன் சிலையே வச்சுருப்போம். நிறைய சிவன் கோவிலில் அம்மன் சிலை இருக்காது. ஆனால் இவங்களுக்கு தனியாக அழகாக ஒரு வடிவமைச்சு நல்லா இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் வாங்க, ஊர் பொதுமக்கள் வெளியூர் மக்கள் எல்லாரும் வந்து நம்ம ஆலயத்தை பாருங்கள்.